300 வருஷம் தவம் இருந்து உயிரோடு ஐக்கியமான நம்ம தம்பிரான் சித்தர் ஜீவ ஜோதி.
காரணம். இந்த அளவுக்கு செல்வ செழிப்பு எல்லாத்துக்கும் வந்து kongana sithar தான் காரணம். அதுக்கப்புறம்
வணக்கம் நண்பர்களே, இது ஒரு சுவாரஸ்யமான வீடியோ. வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் kangayem வட்டம் oodhiyur பொன்னூதி மலை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து kongana sithar குகை, அதாவது பாறைகளுக்குள்ளே இருக்கக்கூடிய குகை, kongana sithar தவம் புரிந்த இடம், தம்பிரான் சித்தர் ஜீவசமாதி மற்றும் kongana sithar சந்திரகாந்த கல் மீது அமர்ந்து தவம் செய்த இடத்தில் வந்து இருக்கக்கூடிய ஆலயத்தையும் இந்த வீடியோவில் வந்து நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். மேலும் இம்மலையின் சிறப்பு என்னென்ன வந்து இந்த மலையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறத மொத்தத்தையும் பார்க்க போகிறோம். இங்கே சிறப்பான நாட்கள் அப்படின்னா அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி நாட்கள் அன்று சிறப்பான பூஜைகள். வார நாட்களில் செவ்வாய், வியாழன், வெள்ளி, ஞாயிறு ஆகிய நாட்களில் வந்து சிறப்பான பூஜைகள் மற்றும் அன்னதானம் வந்து சிறப்பான முறையில் வந்து இக்கோயிலில் நடைபெறுது. நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும் முன்னாடியே விநாயகர் தான் வந்து மும்முதற் கடவுளாக வந்து இருக்கார். அதே போல் இந்த கோயில்லையும் விநாயகர் சிலை வந்து முன்னாடியே இருக்குது. இம்மலை ஏறும் முன்னே வந்து ஒரு முருகன் கோயில் இருக்குது. அது வந்து உத்தண்ட வேலாயுத சாமி கோயில். அதனால அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடியது அவரோட வாகனமான மயில் சிலை வந்து இருக்குது. இப்போ நம்ம படி ஏறிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா 156 படிகள் வந்து ஏறினதுக்கு அப்புறம் தான் முருகன் கோயில் வந்து இருக்குது. இந்த மலையில் ஏறுறவங்க வந்து பைகளை வந்து கொண்டு வரும்போது மிக கவனமாக கொண்டு வாங்க. ஏன்னா இங்கே வந்து மாருதி, அதாவது குரங்குகள் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா பையில் வந்து ஏதாவது பழம் தேங்காய் கொண்டு போயிட்டு இருக்கும்போது பிடுங்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இப்போ நம்ம அந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மாதிரி சின்ன மண்டபம் வந்து இந்த மாதிரி இருக்குது. மேலே ஏறும் வழியிலேயே படிகள் அனைத்துமே சின்ன அளவிலான உயரங்கள் தான் கொண்டதாக இருக்குது. இது வந்து எளிதாக ஏறிட முடியும். வயதானவர்கள் வரும்போது கொஞ்சம் அமர்ந்து அப்படியே ஏறுற விதமாக தான் வந்து இருக்குது. வயதான பெரியோர்கள் படியேற முடியாதவர்கள் இன்னொரு வழியிலும் வரலாம். இருசக்கர வாகனங்களில் வந்து வாகனங்களை கோயில் அருகேயே நிறுத்திவிட்டு கோயிலுக்குள் சென்று தரிசனம் செய்து வரலாம். உத்தண்ட வேலாயுத சாமி திருக்கோயிலை பற்றி இன்னொரு பதிவில் நாம் காணலாம். இந்த முருகன் கோயிலுக்கு அருகாமையில், அதாவது 200 மீட்டர் தொலைவில் மலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ளது செட்டித்தம்பிரான் சித்தருடைய ஜீவசமாதி. இங்கே பெயர் பலகையானது வைக்கப்பட்டிருக்கிறது, சித்தருடைய ஜீவசமாதிக்கு செல்லும் வழி என்று. இந்த வழியில் நாம் அப்படியே மண் தடத்தில் நடந்து சிறிது தூரம் சென்றோமேயானால்,
இப்போ இந்த வழியா போனீங்க அப்படின்னா kongana sithar. அதே போல இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா செட்டித்தம்பரான் சித்தரோட ஜீவசமாதிக்கு போற வழியா வந்து இருக்கு.
நம்ம இங்கிருந்தே வந்து செட்டித்தம்பிரான் சித்தரோட ஜீவசமாதியை வந்து பார்க்க முடியுது. அவ்வளோ பக்கமான ஒரு தூரத்தில் தான் வந்து இருக்குது. அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம்னா இந்த மாதிரி படிகள் வந்து இருக்குது. இந்த படிகளை ஏறி நம்ம அப்படியே முன்னாடி போனோம் அப்படின்னா சித்தர் தியானம் செய்த குகை மற்றும் இந்த இடத்துல தண்ணி குடிக்கிறதுக்கு மக்கள் வந்தாங்க அப்படின்னா தண்ணி குடிக்கிற மாதிரியான வசதிகள்லாம் செய்யப்பட்டிருக்கு. இந்த இடத்துல முன்னாடியே இருக்கக்கூடியது வந்து லக்ஷ்மி கணபதி ஆலயம் அப்படிங்கிறது. இது பெரும்பாலும் வந்து லக்ஷ்மி கணபதி ஆலயத்தை நம்ம பார்க்க முடியாது. இந்த இடத்துல வந்து அது மாதிரியான ஒரு அதிசயம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதை பற்றி கோபால் பூசாரி அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு அவர்கிட்டயே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். அதுக்கு முன்னாடி இது வந்து தியான குகை. இந்த குகையில் தான் வந்து சித்தர் தியானம் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி இந்த இடம் மிகவும் அமைதியாக இருக்குது.
இது வந்து லட்சுமி கணபதி ஆச்சுங்களா?
சரி
லட்சுமி கணபதி அப்படிங்கிறது எங்கேயுமே பார்க்கறதுக்கு இருக்காது.
சரிங்க
1000 இடத்துல விநாயகர் பார்க்கலாம். 1000க்கு 5 இடம் தான் லட்சுமி கணபதி.
சரிங்க
அப்ப ஐயாவுடைய உத்தரவுப்படி லட்சுமி கணபதி. கஷ்டம் கஷ்டம்னு வர்றாங்க, நம்ம கஷ்டத்தையும் மட்டும் தீர்த்தா பத்தாது செல்வத்தையும் கொடுக்கணும் அப்படின்னு பிரசித்தி வைக்கிறது லட்சுமி கணபதி. இப்ப இந்த லட்சுமி கணபதிக்கு நான் தீபார்த்தனை பண்றேன் பாத்தீங்களா? இதனுடைய பலன்கள் நீண்ட நாள் இயங்காத தொழிலெல்லாம் இயங்கும், நீண்ட நாள் வசூலாகாத பணமெல்லாம் வசூலாகும், நீண்ட நாள் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்கிறவங்களாம் பேசுறதுக்கு வர்றாங்க, நீண்ட நாள் விற்காத பொருளெல்லாம் வித்து கொடுக்குறாரு, நீண்ட நாள் வாங்கலாம் முறை வாங்கி கொடுத்துட்றாரு, இழந்த சொத்தை மறுபடியும் உங்களுக்கு தான் கொடுக்குறாரு.
சரிங்க சரிங்க சரி சரிங்க சரிங்க.
இதான் லட்சுமி கணபதி பலன் கண்ணு.
ஓ சரி
எல்லாம் உங்களுக்கு இனிமேல் சந்தோஷமான செய்தியாக தான் இருக்கு.
சரிங்க சார்.
நம்ம தம்பிரான் சித்தர்கிட்ட ஜீவசமாகிட்டு இருக்கிறது லட்சுமி கணபதி பிரசித்தி வைக்கிறன்னா பார்க்கணும் அபூர்வம் தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
நம்ம முன்னோர்கள் செய்த இதுங்கள், நம்ம பெரியவங்க செய்தனுடைய பலன் நம்மளுக்கு கிடைக்குது.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
இதுதான் உண்மை. சந்தோஷங்களா? ஆமா. என் பேர் கோபால் பூசாரிங்க.
சரிங்க
பரம்பரை பூசாரி கோபால் பூசாரி. சொந்த ஊரே oodhiyur தாங்க, கீழே வீடுங்க.
சரி.
சந்தோஷங்களா?
நன்றி.
நம்ம பிள்ளைகள் ஐயா எந்த தீய சக்தியும் வேண்டாம இந்த குழந்தைக்கு சுத்தி வர இங்க எல்லா சக்தியும் கொடுங்க ஐயா. இது வந்து நாக தெய்வம், கன்னிப்புத்து அப்படின்னு பேரு. நம்ம 18 சித்தர்களுக்குமே தாய். வாழைக்குமரி வாழாம்பின்னு சொல்லுவாங்க, வாழையம்மன், வாழையம் அந்த அம்மா.
பாளையம். சரி சரி
ஆமா, அதாவது தாயை பார்த்துட்டு சிசின பாபா பார்க்க போறது, மகனை பார்க்க போற மாதிரி அப்படி ஐதீகம் பார்த்தீங்களா?
சரி. ஓ சரி சரி.
இது வந்து ராகு கேது.
ஓ சரிங்க
இந்த ராகு கேது அப்படின்னா மற்ற கோயில் வந்து ராகு டயத்துல ராகு கேது பூசை பண்ணுவாங்க.
சரிங்க
இவருக்கு அப்படி இல்லைங்க, 24 மணி நேரம் பவர் கொடுத்துருக்காரு உள்ள ஐயா.
சரிங்க சரி
இந்த ராகு கேது பூசை பண்ணினாலே 44 வருஷம் திருமணமாயினால் மாங்கலி வச்சு கொடுப்பாரு.
சரிங்க.
14 வருஷம் குழந்தை பாக்கியம்னால் இவர் கொடுப்பார்.
அது அப்படி இருக்கு.
அது நீண்ட நாள் குடும்பம் பிரிஞ்சிருந்தாலுமே சேத்த சக்தி இந்த ராகு அது கரெக்டா இருக்குது.
சரிங்க
இந்த ராகுக்காரருக்கு சின்ன ஒரு பூஜை பண்ணா நம்ம காரியம் ரெடி.
ராகு கேது ஒன்னா இருக்க மாட்டாங்க, இங்க ஒன்னா
ஒன்னா இருக்கிறாங்க பாருங்க. எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்துறது.
அதான் அதான்.
அதாவது யாரையும் பழி வாங்காம திருத்தி சந்தோஷப்படுத்துவர் இந்த ராகுக்காரர்.
அதான். சரி சரி
இது வந்து தியான குகை அந்த பக்கம்.
சரி
அதாவது கொங்கண சித்தர் முதன் கொங்கண சித்தர் வந்து எல்லா மலை எல்லா உலகமெங்கும் சுத்திட்டு வந்து கடைசியில் oodhiyur மலைக்கு வந்தார்.
சரி சரி
oodhiyur மலைக்கு வந்து முருகரை பிரசித்தி வச்சார். முருகரை பற்றி வந்து மேலே குகையில் போய் தியானம் பண்ணி 800 ஆண்டுகள் வாழ்ந்த இடம்.
சரி
300 வருஷம் தவம் இருந்தவர் நம்ம ஐயா. இதுக்குள்ள முத முதல் தியானம் பண்ண இடம் இது குகை. அப்புறம் தான் மேலே போய் தியானம் பண்ண போனார் இந்த குகை.
சரி.
kongana sithar 800 ஆண்டுகள் வாழ்ந்த மலை. இந்த மலை 800 ஆண்டுகள் வாழ்ந்தது திருப்பதியில் போய் ஜீவசமாதியாக இருக்கிறார். அவர் 800 ஆண்டுகள் வாழ்ந்த இடம் இந்த 1.5 கிலோமீட்டருக்கு உள்ளே போனோம்னா அவருடைய வாழ்ந்த இடத்துல அவருடைய சக்தி இருக்குது. அவருடைய சீடர் தான் நம்ம தம்பிரான் சித்தர். 18 சித்தர்களுக்குமே சீடர்கள் இருக்கிறாங்க. சீடர்களையே 300 வருஷம் தவம் இருந்து உயிரோடு ஐக்கியமான நம்ம தம்பிரான் சித்தர். ஜீவ ஜோதி, ஜீவ சமாதினா தான் சில பேர்த்துக்கு புரியுதுங்க.
ஆமாங்க.
இங்கே ஜீவ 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 ஜோதி ஆயிட்டார்.
சரிங்க.
இந்த கோயிலுக்குள்ள வந்தாவே நல்ல நேரம் அப்படிங்கிற ஒரு பாக்கியத்தை கொடுக்குறாரு.
நல்ல நேரம். கண்டிப்பா கண்டிப்பா.
18 கிட்டத்தட்ட 44 வருஷம் திருமணமாயினால் மாங்கலி பிச்சை கொடுக்குறாரு.
சிறப்புங்க.
14 வருஷம் குழந்தை பாக்கியம் இல்லைனால் இவர் கொடுக்குறாரு. நீண்ட நாள் உடல் சரியில்லை, எந்த ஆஸ்பத்திரி சரியாக இருந்தால் 3 அமாவாசை தொடர்ச்சி இவர் கொடுக்குற அன்னதானத்தை வாங்கி சாப்பிட்டா குணம் பண்ணிடுறாரு அப்படிங்கிற ஒரு பாக்கியத்தை கொடுக்குறாரு.
அதான் அதாங்க. அப்படி ஒரு அதிசயம்.
இவர் வந்து அன்னதானமாக கொண்டு போகிறதில்ல சாமி, மூலிகை சாப்பாடாக கொண்டு போகிறார்.
சிறப்பு.
இவர் வந்து மூலிகை சாப்பாடாக கொண்டு போனால் எந்த உடம்புல எந்த வியாதி இருந்தாலும் நீக்கிற சக்தி நம்ம ஐயாக்கு அந்த உண்டுகன்னு. இந்த கோயிலுக்குள்ள வந்தாவே நல்ல நேரம் தான். அதாவது இந்த எப்படின்னா பெரியவங்கெல்லாம் சரி நம்ம முன்னோர்கள்லாம் வந்து ஏதாச்சும் ஒரு விபத்தில் சிக்கிட்டாலோ அடிவிட்டாலோ ரொம்ப சிரமம் வந்தாலோ அவங்க ஒரு பழமொழிக்கு என்ன சொல்லுவாங்க, அடடா எந்த சாமி முன்னிங்கோ நீ தம்பரா புண்ணியத்தில் தப்பிச்சிட்டாவோ, தலை தப்பிச்சு தம்பரா புண்ணியம் அப்படின்னு நம்ம பழமொழிக்கு சொல்கிறோம்.
ஆமாங்க.
ஆனால் அந்த சன்னிதானம் இதுக்குள்ளே தான் இருக்குது கண்ணு. oodhiyur மலைக்குள்ள சன்னிதானம்.
சிறப்பு.
உலகமெங்கும் சுற்றுவோம், கேள்வித்தான் படுவோம், தலை தப்பிச்சு தம்பரா புண்ணியம். அவருடைய உருவத்தை பார்க்கறதுக்கு அவருடைய இதை ஜோதியை பார்க்கறதுக்கு உள்ள இந்த கோயிலுக்குள்ள தான் இருக்கிறாரு கண்ணு.
சரி.
அமாவாசைக்கு அன்னதானம், கிருத்திகைக்கு அன்னதானம், உத்தர நட்சத்திரத்துக்கு அன்னதானம். இந்த அன்னதானம் தான் இங்கே முக்கியமாக பயன்படுத்துகிறோம். முன்னோருடைய பாவங்கள் அப்படின்னு அன்னதானம் அமாவாசைக்கு எதுக்கு அன்னதானம் இவர் கொடுக்குறாங்கன்னா, இப்போ இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் தெரியாது, நாமளே பாவத்தை நீக்கிடலாம், முன்னோர் அவரை பாவத்தை நீக்கினா அன்னதானம் நாமளே கொடுக்கலான்னு இவர் அன்னதானம் கொடுக்குறாருன்னு. இந்த அன்னதானம் கலந்தாலே மாற்றங்கள் கிடைக்கும்.
நன்றிங்க.
அதாவது இந்த கோயிலுக்குள்ள வந்தாலே நல்ல நேரம் அப்படிங்கிற பாக்கியத்து கொடுக்குறாரு.
அதான்
உங்களுக்கெல்லாம் உங்கள் தாத்தா செய்த புண்ணியங்கள். தாத்தா செய்தப்ப நான் எனக்கே ஒன்றும் அந்த பவர் பத்தாது, எங்கள் அப்பாவுடைய அப்பா அப்பா அவங்க செய்த புண்ணியம் தான் ஜாமி.
இப்போ நான் இப்போ இங்கே இருக்குன்னா, இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, எங்கள் தாத்தா செய்ய சொன்னதை தான் நான் சொல்கிறேன். நம்ம பொய் அதை இதையும் சொல்லக்கூடாது. எங்கள் தாத்தா நான் சொல்கிறேன், நான் சொல்கிறது என் பையன் சொல்லுவேன். இதுதான் உண்மையான வரலாறு.
விசேஷம் எல்லாம் இப்போ எந்தெந்த நாளில்?
விசேஷம் வந்து டெய்லி பூசை கண்ணு, தினசரி பூஜை நடக்கிற.
சரி.
வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைக்கு நாங்கள் உத்தரவு சொல்லிட்டு வர்றோம்.
ம் ம்.
பூ போட்டு உத்தரவு சொன்ன மாதிரியே இருக்கு.
ஓ, பூ போட்டு பூ போட்டு.
பூ போட்டு உடனுக்குடனே பலன் கண்ணு.
சரி
சித்திரைட்டு வந்தால் தான் செட்டித்தம்பரம் கோயிலுக்கு போனால் ஐயா பார்த்தாலும் காரியம் நடக்குன்னு 100க்கு 90% கண்ணு காரியம் நிறைவேற்றி கொடுக்குறாரு.
சரி சரி சரி.
வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அதற்கு அமாவாசை பௌர்ணமி உத்திர நட்சத்திரம்.
ம்.
பௌர்ணமி அன்னைக்கு வெடிக்கிற வரைக்கும் பூசை உண்டு கண்ணு.
ஓ, சரி
காலையில் முதல் நாள் 7:30 மணிக்கு அடுத்த நாள் வெடிக்காலம் 3:30 மணி வரைக்கும் உள்ளதே இருப்பேன்.
சரி சரி.
இந்த பௌர்ணமி அன்னைக்கு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கு மட்டும் வாக்கு சொல்லிட்டு வர்றோம், உத்தரவு சொல்லிட்டு வர்றோம்.
ஊதிமலை என பெயர் வர காரணம் என்ன? கொங்கண சித்தரின் அதிசயமான குகை, நடைபெறும் பூஜை முறைகள், ஒத்தையடி பாதையின் திகிலூட்டும் பயணம், இன்னும் பல ரகசியங்களுடன் அடுத்து வரும் எபிசோடை காண சேனலை சப்ஸ்கிரைப் செய்து காத்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.